கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவரும் இந்த இதன் நன்று நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் 37:18. உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். இந்த வசனத்துல நம்ம படிக்கும் பொழுது உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறாரா. நாம உண்மையா ஜீவிச்சோமே, நான் உண்மையா இருந்தனே, ஆனா எனக்கு ஒரு உயர்வு இல்லையே, எனக்கு ஒரு மேன்மை கிடைக்கலையே, நான் இன்னும் கஷ்டப்படுறேன், இன்னும் பாடுபடுறேன்னு நீங்க ஒவ்வொருவரும் மனசுல நினைச்சிட்டு இருக்கலாம். உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி ஜெபத்தில் நடத்த நான் விரும்புகிறேன். என்ன உதாரணம் என்றால், எனக்கு தெரிந்த ஒரு வயதான நபர், அவருடைய இளமையான காலத்துல மிகவும் கஷ்டம், மிகவும் பாடு. அவர்களுக்கு குறைந்தது 5 பெண் பிள்ளைகள் பக்கம் இருந்தாங்க. ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து கொடுக்கணும், அதுவே மிகப்பெரிய கஷ்டம். நகையை போட்டு திருமணத்தை முடித்து கடைசியில பார்த்தா அவருக்கு திருமணம் செய்வது வைக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை. ஆனாலும் அவர் தொடர்ந்து ஜெபத்திலையும் உபவாசத்திலையும் இருந்து அவருக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமைந்தது. அமைந்தது மாத்திரம் இல்ல, அவருடைய உபத்திரவம் மிகவும் கொடியதா இருந்தது. எப்படி என்றால், தினமும் கூலி வேலைக்கு செல்லணும், வெல்டிங் ஒர்க் ஷாப், அந்த மாதிரி கடுமையான வேலை செய்தும் என்ன சொல்றது, ஒரு மேன்மை இல்லையே, ஒரு உயர்வு வரலையே, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், ஆனா எனக்கு இந்த மாதிரி வேலை தானே கிடைச்சிருக்கு அப்படின்னு மிகவும் கலங்கி போயிருந்தார். ஆனா நாட்கள் செல்ல செல்ல அவர் கர்த்தரை உறுதியாய் பிடித்திருந்ததுனால் கர்த்தர் என்ன பண்ணாராம், அவரை நினைத்திருந்தார். அவரை நினைத்து அவருக்கு என்ன பண்ணாராம், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும் என்ற வசனத்தின் பிரகாரம் அவருடைய சுதந்திரம் என்றைக்கும் ஒன்று ஒளிந்து போகாமல் கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் உயர்த்தி எல்லா சுதந்திரங்களையும், இந்த உலகத்தின் சம்பத்துகளாகட்டும், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாகட்டும், எல்லா வித சம்பத்துகளையும் கொடுத்து கர்த்தர் நன்கு உயர்த்தி நல்ல முதிர் வயதில் அவரை எடுத்துக்கொண்டார். அவருடைய வாழ்க்கை மிகவும் அருமையா இருந்தது, மிகவும் செழிப்பா இருந்தது. ஆரம்பம் அற்பமா இருக்குன்னு நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க உத்தமமாய் நடக்கும் பொழுது உங்கள் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதற்கான பலனை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை மென்மேலும் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். ஒரு விஷயம் நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்களும் அப்பா தகப்பனே ஒரு விசை உத்தமம் இல்லாமல் நடந்திருந்தால் எங்களை மன்னிங்க. நாங்கள் உத்தமமாய் நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்கள் நாட்களை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. நாங்கள் பட்ட உபத்திரவங்களை கஷ்டங்களை நீர் அறிந்திருக்கிறீர். தேவனாய கர்த்தர் அப்பா அந்த கஷ்டங்களுக்கு தக்கதாய், அந்த உபத்திரவங்களுக்கு தக்கதாய் அப்பா ரெட்டிப்பான நன்மையை சுதந்திரிக்கும்படி அப்பா தகப்பனே அப்பா சுதந்திரத்தை அப்பா நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி என் தேவனாய கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.